biggboss tamil nine Bedroomல ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கிளிப்பு வந்து வெளியாயிருக்கு. விஜய் சேதுபதியோட காஸ்டியூம் என்ன, வீடு எந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற சின்ன கிளிப்ல நம்ம நிறைய விஷயங்கள் யூகிக்க முடியுது. ஸோ இத்தனை நாள் ஏன்டா இவ்வளவு சீக்கிரமா வச்சிருந்தீங்க அப்படின்றது இந்த வீடியோ கிளிப்பு பார்க்கும்போது புரியுது. ஏதோ பெருசா சம்பவம் பண்றதுக்காக தான் காத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பாக்குறீங்க, தயவு செய்து லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த சீசனோட தீம் எப்படி இருக்க போகுது, வீடு எப்படி இருக்க போகுதுன்ற மாதிரி பல கேள்விகள் பல டவுட் உங்களுக்கு எல்லாம் இருந்துச்சு இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் நான் நேத்தே ஒரு வீடியோல சொல்லிட்டு இருந்தேன். So Bigg Boss season six இது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுல வந்து ப்ளூ கலர் நிறைய டாமினேட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த சீசனுமே பெட்ரூமோட ஒரு கிளிப் வருது. பெட்ரூம் எப்படி இருந்திருக்குன்னா சர்க்கிள் ஷேப்ல இப்படி வளைஞ்சு போற மாதிரி இருக்கு பெட்ரூம். ஸோ ஒரு பெட்ரூம் இல்ல மக்களே, ரெண்டு பெட்ரூம் இருக்கு பிக் பாஸ் சீசன் நைன் வீட்டுல. ஓகே, சென்டர் வந்து லிவிங் ஏரியா அதுல இருக்கு. இதுல வந்து விஜய் சேதுபதி உள்ள வந்து பாக்குறாரு. இந்த உள்ள வந்து பார்க்கும்போது ஒரு நாலு பெட் இருக்கு, நாலு இல்ல அஞ்சு பெட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த விஷுவல்ஸ்ல பார்க்கும்போது நமக்கு ஒரு பெட்ல ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ மேக்சிமம் எட்டுல இருந்து பத்து பேர் படுக்கலாம். அஞ்சு நாலு பெட்னா எட்டு பேர், அஞ்சு பெட்னா பத்து பேர். ஸோ அப்ப பத்து பேர் இங்கன்னா மிச்சம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எங்க படுப்பாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. அப்போ ரெண்டு பெட்ரூமா இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பெட்ரூமா பிரிக்கும் போது ஏதோ பெட்ரூமை பேஸ் பண்ணி கான்செப்டா இருக்க போதோ அப்படின்ற டவுட்டும் கேள்விகளுக்கும் நமக்கு வருது. குறிப்பா அந்த பெட்ரூம்ல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ரொம்ப சிம்பிளா காம்பேக்டா இருக்கும், பெருசா எதிர்பார்க்க வேண்டாம் நான் நேத்து வீடியோல சொன்னேன். ஆனா அந்த வீடியோல பார்க்கும்போது பிரம்மாண்டமா தான் ஏன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கும்போதே நமக்கு நோட் பண்ண முடியுது. பெட் இருக்கு, பெட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு கண்ணாடி இருக்கு, பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடி எழுந்த உடனே நம்ம முகத்தை நம்மளே பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கண்டஸ்டன்ஸ் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும், மேக்கப் போறதுக்கு லேட் ஆகும்னா அங்க ஒரு கண்ணாடி இருக்கும், பெரிய கண்ணாடி. போயிட்டு எல்லா கண்டஸ்டன்ஸும் போயிட்டு மேக்கப் இதெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல. இப்ப அதெல்லாம் தேவையே கிடையாது. அப்படியே எழுந்து குளிச்சுட்டு வந்து உட்காந்து உன் பெட்லயே உட்காந்து உன் கண்ணாடியை பார்த்து மேக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அதுல வந்து டைம் சேவ் பண்ற மாதிரி எல்லா பெட்லயும் ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த இதுல மேபி அது ஒரு லக்ஸூரியஸ் பெட்டா இருக்கலாம், லக்ஸூரியஸ் பெட்ரூமா இருக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுல பாத் டப்பை பாத்திருக்கீங்களா? ஸ்விம்மிங் பூலை பாத்திருப்பீங்க, இதெல்லாம் பாத்திருப்பீங்க. பாத் டப்பை பாத்திருப்பீங்களா மக்களே? அதுல ஜக்குசி அப்படின்றது விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, பெட்ரூமை பார்த்துட்டு இப்படி வாக் பண்ணிட்டு போயிட்டு, சார் அது என்ன சார் இது, அது என்ன அப்படின்னு கேக்குறாரு. கேட்டவுடனே சார் ஜெக்குசி, ஓ ஜெக்குசிலாம் நம்ம வீட்டுல இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி நான் என்ன ஜெக்குசின்னு போய் செக் பண்ணி பார்த்தா பாத்து டப்பு மக்களே, பாத்து டப்பு. அதுல என்னன்னா அஞ்சு பெட்ரூம் இருக்கு, நடுவுல வந்து ஒயிட் ஷீட் மாதிரி தொங்க விட்டுருக்காங்க. ஒயிட் ஷீட் மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட் தான் தொங்க விட்டு பக்கத்துல பாத்து டப்பு வச்சிருக்காங்க. என்னடா இது புரியலையே, ஒண்ணுமே புரியலையே, வா பெட்ரூம் பக்கத்துலயே ஒயிட் ஷீட்டை போட்டு பாத் டப்பை வச்சா என்ன பயன் இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல. ஒயிட் ஷீட்டை போட்டு பக்கத்துல வச்சிருக்காங்க. இதுதான் சோ அந்த ஒன்னும் புரியலையே ப்ரோமோ செக்மெண்ட்ல நடக்கல, அந்த செக்மெண்ட் மாதிரியே இதை ஃபீல் பண்ற மாதிரி இருக்குது நமக்கு. பட் அது பாத் டப் வச்சிருக்காங்க. ஸோ இது ஸ்விம்மிங் பூல்லாம் கிடையாது, பட் பாத் டப் இருக்கு அப்படின்றத மட்டும் நம்மளால பார்க்க முடியுது. அதோட காஸ்டே ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் சும்மா யூடியூப் இது குரோம்ல போய் சர்ச் பண்ணாவே அவ்வளோ ரேட் வருது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவா போட்டிருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பெட்ரூமுக்கு போய் நம்ம தூங்கி எழுந்தா பெட்டுக்கு பின்னாடியே கண்ணாடி இருக்கு, அந்த இதுலயே வந்து பாத் டப் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படின்னு போகும்போது அது ஒரு லக்ஸூரியஸ் பெட்ரூமா இருக்கு. கம்ப்ளீட்டா அது வந்து வந்து அந்த நேவி ப்ளூன்னு வாங்களே அந்த கலர்ல இருக்கு. ஓகே, இது ஒரு பெட்ரூம். இன்னொரு பக்கம் அந்த பெட்ரூம்ல இருந்து ஆப்போசிட்ல பார்த்தா சென்ட்ரா சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. அந்த வீடே சர்க்கிள் ஷேப்ல ஒரு பக்கம் இருக்கு. அதுல சென்ட்ரா வந்து அந்த டைனிங் ஹால், லிவிங் ஏரியா அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் நமக்கு தெரியல. அந்த ஜெக்குசியோட வீடியோ மட்டும் தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல். இன்னொரு பக்கம் ரெண்டு பெட்ரூம் மாதிரி தான் எந்த கான்செப்ட், போன சீசனும் ரெண்டு பெட்ரூம் கான்செப்ட் தான், அதுக்கு முந்தின சீசனும் ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்ன்ற கான்செப்ட் தான். இந்த வாட்டியும் ஒரு பிரிவினையை போட்டு முடிச்சிருவாங்களோ, வீடு ஒண்ணு தான் ஆனா பெட்ரூம் ரெண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஸை வச்சிருப்பாங்க போல. பெட்ரூமை பேஸ் பண்ணி கேம் வச்சிட்டாங்கன்னா திரும்ப முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. இது ஒண்ணு. இல்ல அந்த பெட்ரூமை பார்க்கும்போது குட்டி உண்டா இருக்கு, அந்த சைஸ் வந்து ரொம்ப பெருசா இல்ல. பெட் இவ்வளவு இருக்குன்னா நடக்கிறதுக்கு மட்டும்தான் அதுல இருக்கும் போல. பெட் உள்ள வந்து நம்ம நடந்து இப்படி தூங்கலாமே தவிர்த்து அதுல பொருட்கள் வைக்கிற மாதிரி இது வைக்கிற மாதிரி இடமே இல்லை. அப்ப காம்பேக்ட் சைஸ்ல பார்க்கும்போது பிக் பாஸ் மலையாளத்துல வந்து டனலு, நெஸ்ட், பவரு, டென்னுன்ற மாதிரி பெட்ரூம் வச்சிருந்தாங்க. இதுல ஒரு சில பெட்ரூம் இதே மாதிரி தான் சின்ன சைஸா காம்பேக்டா இருந்தது. ஒருவேளை அந் அதுலயும் பெட்ரூம் கான்செப்ட் இருந்தது, அது ஒரு பக்கமா தான். இல்ல தெலுங்கு பிக் பாஸ் சீசன் செவன்லயும் ஒரு பெட்ரூம் கான்செப்ட் இருந்தது, அந்த கான்செப்டா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ள இருக்குது. அந்த என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து விஜய் சேதுபதியோட ட்ரெஸ் பாத்தீங்கன்னா பிளாக் பிளாக் ட்ரெஸ்ல பயங்கரமா இருந்திருக்காரு. ஸோ இந்த சீசன் வந்து கொஞ்சம் போன சீசன்லாம் வந்து தாடிலாம் ஷேவ் பண்ணிட்டு அப்படியே அமுல் பேபி மாதிரி வந்தார்ல, இந்த சீசன் வந்து டெரராகவே வந்திருக்காரு. கொஞ்சம் பயங்கரமான சம்பவம் பண்றதுக்காக விஷுவல்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க ஒரு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு இமேஜ் விட்டுருந்தாங்க, லோகோ மாதிரி ஒரு இமேஜ் விட்டுருந்தாங்க. அதுல விஜய் சேதுபதி அந்த கண்ணாடி பார்க்கறதே டெரர் லுக் மாதிரி ஒரு இமேஜ் விட்டுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தரமான சம்பவங்கள் இருக்கிறது மக்களே அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது. என்னதான் இருந்தாலும் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம கம்மியா வச்சுட்டு பிக் பாஸை பார்த்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். பட் பிக் பாஸ் வீடு பயங்கரமா இருக்கு, தரமா இருக்கு அப்படின்றது மட்டும் புரியுது. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் யூனிக்காகவும் இருக்கு. அடுத்து சோசியல் மீடியால ஒரு வைரலா ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. என்னன்னா இது வந்து அனிமல் விசஸ் பேர்ட்ஸ் தீம், இது பேசிஸ்ல தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றது தெரியல. பட் பார்ப்போம். அந்த சின்ன விஷுவலே பயங்கரமா இருக்குன்னும் போது சைலண்டா இவ்வளவு நாள் பொத்தி பொத்தி வச்சிட்டு இருந்தது இதுக்குத்தானா அப்படின்ற மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம முயற்சி பண்றோம், ஏதாவது கிடைக்குமா கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிட்டே இருந்தாலும் எந்த இடத்துலயுமே இன்ஃபர்மேஷன் லீக் ஆகாம வச்சுட்டு இருந்தாங்க. பட் இந்த வீடியோ எப்படியோ லீக் ஆகி ஒரு மிகப்பெரிய விருந்தா பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் எங்களுக்கும் அமைஞ்சிருக்கு. என்னடா புதுசா எந்த சீசன்லயும் பண்ணாத சில விஷயங்கள்லாம் இதுல பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து கண்டிப்பா உங்களை சந்திக்கிறேன். பாய்.